வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உபயோகமான பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இப்போது இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னா, ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இன்னைக்கு ரொம்ப அவேர்னஸ் இருக்குது. ரொம்ப ஆசையாக தியானமும் பண்ணுறாங்க, பல பல விதமாக அவங்கவுங்க முயற்சி அவங்கவுங்க பண்ணுறாங்க. ஆன்மீகத்தில் நம்ம இருக்கணும், ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கணும், ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துங்கிறது நமக்கு வேணுங்கிறது நிறைய பேருடைய ஆசை. அப்போ என்னெல்லாம் முடியுமோ பண்ணுறாங்க. மந்திரங்கள் சொல்வது, பக்தி மார்க்கத்திலே போகிறவங்களும் இருக்காங்க, கொஞ்சம் ஞான மார்க்கமும் சேர்த்துக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆன்மீக பயணம் என்பது துவங்குது. மந்திரங்கள் சொல்கிறோம், கடவுளை அதிகமாக நினைக்கிறோம், அப்புறம் தியானம் பண்ணுறோம், பிராணாயாமம் பண்ணுறோம், இப்படி பல விதமாக நம்ம பண்ணிக்கிட்டே வரோம். இதில் நிறைய நம்ம Alpha சித்தர்களுடைய கேள்வி என்னென்னா, நம்ம தியானங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், அதனால் அனுபவித்து பண்ணுவாங்க. ஒவ்வொரு இப்போ 4-5 கிளாஸ் அட்டன் பண்ணவங்க அத்தனை தியானமும் அவங்கக்கிட்ட இருக்கும். நான் டெய்லி ஒன்று ஒன்று பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது, பேரானந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம்பாங்க. என்னென்னா, இந்த ஆன்மீக பாதையில் நம்ம வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கோமா இல்லையா, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அந்த வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுக்கு ஏதாவது அளவுகோல் இருக்கா, அதை மெஷர் பண்ண முடியுமா, இப்படியெல்லாம் கேட்பாங்க. அதை அளவிட முடியுமாங்கிறது நம்ம சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதே சமயம் ஒரு ஆன்மீக வளர்ச்சி இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஆன்மீக வளர்ச்சிங்கிறது என்ன, ஆன்மீகத்தில் நம்ம வளர வளர என்ன ஆகும்னா நம்ம வைப்ரேஷன்ஸ் வந்து மாறும், நமது அதிர்வுகள் கண்டிப்பாக மாறும். ஸோ அந்த கொஞ்சம் குறைவான அதிர்வுகள்லேருந்து அதிகமான ஒரு நல்ல வைப்ரேஷனுக்கு நம்ம வருவோம். நம்மளோட எனர்ஜியே கண்டிப்பாக சேஞ்ச் ஆகிடும். இப்போ டெய்லி தியானம் பண்ணுறது, பிராணாயாமம் பண்ணுறது, பாசிட்டிவாக யோசிக்கிறது, கடவுளுடைய சிந்தனையோடு இருக்கிறது, எல்லாமே கரெக்டாக பண்ணணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரி ஒரு நிலைக்கு ஒரு மனிதர் வரும்போதே அவருடைய வைப்ரேஷன் கண்டிப்பாக மாறிடுது. இப்போ இதனுடைய விளைவு என்ன, என்ன மாதிரி சிம்டம்ஸ் கிடைக்கும், நம்ம வைப்ரேஷன் அதிகரிச்சிருக்குங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ இதுக்கு ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் சொல்கிறேன். உங்களுக்கு எது எது சூட் ஆகுதுங்கிறத பார்த்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. முதல் விஷயம் என்ன ஆகும்னா, தனிமை என்பது இனிக்கும். இப்போ நம்ம அந்த சில பேர் சொல்லுவாங்க, என்னால் தனியாலாம் இருக்க முடியாது, கொஞ்ச நேரம்னாலும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் அந்த ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க அதிகரிக்க நம்ம வந்து எல்லார்கிட்டேருந்தும் விலகி போயிடுவோம்னு நான் சொல்லலை. குடும்பத்தோடு இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், அதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் கொஞ்ச நேரம் நம்ம தனியாக இருக்கும்போது அதை வந்து ரசிக்க முடியும், அதை என்ஜாய் பண்ண முடியும். தனியாக இருக்கிறது ஒரு பெரிய கஷ்டமாக தெரியவே தெரியாது. அதாச்சா. ரெண்டாவது வந்து, நிறைய நம்ம பொது இடங்களுக்கு போனாலோ இல்லை நிறைய மனிதர்கள் இருக்கிற ஒரு இடத்துக்கு போனாலோ நிறைய பேர் வந்து உங்களை கூர்ந்து பார்க்குற மாதிரி, திரும்பி பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க என்ன பார்க்குறாங்க, நம்மக்கிட்ட என்ன, ஏன் நம்மளை திரும்பி பார்க்குறாங்கன்னு தோணும். அதாவது நம்ம ட்ரெஸ்ஸுனாலேயோ வேறு எதுனாலேயோ இருக்காது. நம்ம எனர்ஜி நல்லா இருக்கும்போது நம்ம ஆரா வந்து பளிச்சுன்னு இருக்கும். அதுதான் அந்த எனர்ஜி லெவல் வைப்ரேஷனுங்கிறது. ஆராங்கிறது நம்மை சுற்றி இருக்கிற எனர்ஜி ஃபீல்டு, ஒவ்வொருத்தருக்கும் அது இருக்கும். இப்போ அது வந்து ரொம்ப பளபளன்னு ஒரு நல்ல எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு பிரகாசமான ஆரான்னு இருந்ததுன்னா யாருக்காவது அவர் அப்படி போகும்போதே பார்க்குறவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அப்போ திரும்பி பார்க்கணும்னு தோணும். ஸோ நிறைய பேர் அந்த மாதிரி நீங்கள் உணர்வீங்க. எங்கே போனாலும் உங்களை கொஞ்சம் திரும்பி பார்க்குற மாதிரியோ கூர்ந்து பார்க்குற மாதிரியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தோணும். மூன்றாவது, சின்ன குழந்தைங்க எப்போவுமே எனர்ஜியை வந்து புரிஞ்சுப்பாங்க. அதாவது கிளியர்வயண்ட்டாகவே இருப்பாங்க நிறைய குழந்தைங்க. அப்புறம் வளர வளர அந்த திறன் வந்து நிறைய பேருக்கு அது ஒரு மங்கி போயிடும். ரொம்ப சின்ன குழந்தைங்க எனர்ஜியை நல்லாவே பார்ப்பாங்க. அவங்க ரியாக்ஷன்லேருந்து அதை தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் எப்படி புரிஞ்சிக்க முடியும்னா, ஒரு சாதாரணமாக முன்ன பின்ன தெரியாத சின்ன குழந்தை கூட உங்களை பார்த்த உடனே சிரிக்கும். இப்போ ஒரு தாய் குழந்தை வச்சிருப்ப, தாயோ தந்தையோ வச்சுருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் ஒரு க்யூவில் நிற்கிறீங்க, இல்லை ஒரு சாதாரணமாக எங்கேயோ நடந்து போகிறீங்க, இல்லை ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கீங்கன்னா அந்த குழந்தை உங்களை பார்த்த உடனே பேசாமல் சிரிக்கும். திரும்ப திரும்ப உங்களை பார்க்கும், திரும்ப ஏதாவது ஒரு இது பண்ணும். அது அப்போ நம்ம வந்து கையை ஆட்டினா ஆட்டும், ஈஸியாக உங்ககிட்ட குழந்தைங்க வந்துடும். ஏன்னா அந்த மாதிரி உங்கள் எனர்ஜி வந்து பாசிட்டிவாக மாறும்போது சின்ன குழந்தைங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் எனர்ஜியை பார்த்து ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் கிட்ட வந்து ஆக்சுவலாக நம்ம Alpha சித்தர்கள் பல பேர் சொல்லுவாங்க, தியானம் பழக ஆரம்பித்த பிறகு என்னுடைய 2 வயசு குழந்தை வந்து அதுக்கு ஒன்றும் புரியாது, ஆனால் நான் தியானம் செய்யும்போது என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் பக்கத்தில் வந்து நெருக்கமாக உட்காந்துக்கும், அப்படியே கேட்டுட்ருக்கோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை குழந்தைங்க விரும்பி அட்ராக்ட் ஆகி வருவாங்க. அது ஒன்று. அதே மாதிரி இப்போ ரொம்ப ஸ்ட்ரேஞ்சர்ஸ், முன்ன பின்ன தெரியாதவங்க, ஒரு பேசக்கூடிய வாய்ப்பு நம்ம உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி பேசும்போது என்னென்னா ரொம்ப ஈஸியாக தன்னுடைய பிரச்சனைகள், தன்னுடைய வாழ்க்கை இதை பற்றி உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உங்களோட எனர்ஜி கொஞ்சம் நல்லா இருக்குது, உங்கள் வைப்ரேஷன் நல்லா இருக்குன்னா உங்களை ஒரு நம்புவாங்க, உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு வரும். அப்போ அவங்களுக்கு அந்த பேசணும் சொல்லணும்னு தோணும். அதுவுமே நீங்கள் பார்ப்பீங்க, ஏன் இவங்க இதெல்லாம் நம்மக்கிட்ட சொல்கிறாங்க, எப்படி இப்படி டக்குன்னு சொல்கிறாங்கன்னு உங்களுக்கு தோணலாம். பட் அது உங்களுடைய எனர்ஜினாலங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு விஷயம், ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம். இப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு மீட்டிங் வேலை செய்கிறீங்கன்னா ஒரு மீட்டிங்க்கோ இல்லை பொதுவாக ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போகிறீங்கன்னா அங்கே ஆல்ரெடி ஒரு 5-6 பேர் இருக்கலாம், அல்லது ஒரு 50 பேர் இருக்கலாம், ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்கெல்லாம் பேசிகிட்டு இருந்தால் கூட நீங்கள் நுழையும் போது உங்களுடைய வைப்ரேஷன் ரொம்ப நல்லா பாசிட்டிவாக ஒரு பளிச்சுன்னு ஒரு ஆராவோடு நீங்கள் நுழைஞ்சிங்கன்னா அந்த அறையினோட எனர்ஜியே மாறிடும். எல்லாருமே அப்படியே டக்குன்னு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்கும், ஒரு செகண்ட் ஒரு பாஸ் இருக்கும். அது ஜஸ்ட் நீங்கள் நுழைஞ்சதுனால மட்டும் இல்லை, உங்கள் எனர்ஜி அதிகமாக நல்லாவும் இருந்ததுன்னா கண்டிப்பாக எல்லாருமே அதை உணர்றது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். அது நமக்கு எப்படி தோணுன்னா, சரி டக்குன்னு நம்ம வந்து ஏன் எல்லாம் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, கொஞ்சம் பேசுகிறத நிறுத்திட்டாங்கன்னா பேசக்கூடாதுன்னு இல்லை, உங்கள் எனர்ஜியை ஃபீல் பண்ணும்போது ஒரு நிமிஷம் ஆகும் அவங்களுக்கு அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு. அந்த மாதிரி. அடுத்தது இது இன்னொரு ரொம்ப ப்ராக்டிக்கலான விஷயம். பலர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் வைப்ரேஷன்ஸ் ரொம்ப அதிகமாகும்போது உங்களை பார்க்க பார்க்க அவங்களுக்கு ஒரு சின்ன பொறாமை வரும். சின்ன பொறாமையாக பெரிய பொறாமையான்னு சொல்ல முடியாது, ஆனால் வரும். ஏன்னா இன்னைக்கு வந்து விலை கொடுத்து வாங்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு புன்னகை இருக்கும் முகம், அமைதி இருக்கும் மனம், ஆரோக்கியம் இருக்கும் உடல். இது வந்து பணம் கொடுத்து வாங்க முடியுமான்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் நம்ம தியானம்லாம் பண்ணி அந்த வைப்ரேஷன்ஸ் ரொம்ப பாசிட்டிவ் ஆகும்போது எப்போதும் முகத்தில் புன்னகை இருக்கும், எப்போதும் மனதில் ஒரு அமைதி இருக்கும், ஒரு சின்ன டிட்டாச்மெண்ட் இருக்கும். உடம்பும் வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் சரியாயிடும் தானா. Because energy நல்லா இருக்கும்போது ஹீலிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பலருக்கு சுற்றி இருக்கிறவங்க, உங்களை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு புரியாது, என்ன இவங்கக்கிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்கே, எப்படி இவங்களால முடியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய காரணம் இல்லாமையே ஒரு பொறாமை வந்துடும். இது பணத்துக்காகவோ உங்ககிட்ட இருக்கிற நகைகளுக்காகவோ ப்ராப்பர்ட்டிக்காகவோ அந்த மாதிரி உங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ்க்காகவோ இல்லை. ஜஸ்ட் நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்க, உங்க பளிச்சுன்னு இருக்கீங்க, முகத்தில் புன்னகையோடு இருக்கீங்கன்னா அதுவே வரும், ஈஸியாக வரும். அது யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அது ஒன்று. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு பாயிண்ட்டு பொறாமைங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சில பேருக்கு என்னென்னா, நீங்கள் அப்படி அமைதியாக ஒரு திருப்தியோட மன திருப்தியோட வாழறது. ஏன்னா அந்த ஆன்மீக வளர்ச்சி வரும்போது மனம் வந்து அப்படியே ஒரு திருப்தி, அப்பா நம்ம ஒரு சரியான பாதையில் இருக்கோம். அது வரைக்கும் தேடல் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும், நம்ம என்ன பண்ணலாம், நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஏதாவது வேணும், இந்த மந்திரம் சொல்லலாமா, அந்த புக்கை படிக்கலாமா, இந்த தியானம் பண்ணலாமான்னு ஒரு ஸ்டேஜ் இருந்திருக்கும் எல்லாருக்குமே. கடைசியாக வந்து ஒரு விஷயம் நமக்கு நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ Alpha சித்தர்கள் அதான் சொல்லுவாங்க, எங்கேயோ போனேன், எதேதோ பண்ணேன், பட் இங்கே வந்த உடனே எனக்கு ஒரு பெரிய திருப்தி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கேனா அப்படின்னு எத்தனையோ பேர் என்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ அந்த ஹாப்பியாக இருக்கீங்க, ஒரு பாதையை நீங்கள் வந்து பிடிச்சிருக்கீங்க, அந்த பாதை உங்களுக்கு நல்லா இருக்குது, ஆன்மீகத்துலேயும் அது ஒரு வளர்ச்சியை கொடுக்குது, மனசில் ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதுங்கும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த திருப்திங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி பொறாமை மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு ஒரு எரிச்சல் வரும் உங்களை பார்த்தா, எப்படி இவங்க மட்டும் இப்படி இருக்காங்க. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான விஷயம். எப்பவுமே அந்த பழுத்த மரத்தில் கல்லடி படும்பாங்க இல்லையா, அதில் மட்டும்தான் கல்லடி படும்பாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நமது ஒரு வளர்ச்சின்னு ஒரு அடையாளம் தான். ஆன்மீக வளர்ச்சிங்கிறது ஒரு அற்புதமான விஷயம். நம்ம குடும்பத்தோட சந்தோஷமாக வாழ்வோம், அதே சமயம் நமது ஆத்மாவுக்காக செய்யறது இதெல்லாம். ஸோ அங்கே உள்ளுக்குள்ளே நமக்கு ஒரு நிறைவு, ஒரு அமைதி, ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கும்போது அதற்கு ஈடு இணையே இல்லைன்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இந்த பாயிண்ட்ஸு உங்களுக்கு என்னென்ன சூட் ஆகுதுன்னு கமெண்ட்ஸில் எனக்கு எழுதுங்க.